தந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸ்ரீபாகவதம் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பலராமன் கல்யாணமும் ருக்மிணியோட திருமணமும் பார்க்க போகிறோம். ஆதிசேஷன் மனைவி வாருணியை பார்த்து வருணன் சொல்கிறான், ஆதிசேஷன் தான் பலராமனாக பூமியில் அவதரித்துள்ளார், அவர் மகிழுமாறு நம்ம எல்லாருமே உதவணும் அப்படின்னு வேண்டினான். வாருணி வந்து மதுபான வகைகளுக்கெல்லாம் அதிதேவதை, ஆகி மதுரை என்று அழைக்கப்படுவாள். பிருந்தாவனத்தில் ஒரு கடம்பு மனத்தில் என்ன பண்ணுறா, பொந்தில் வந்து சந்திதானம் செய்ய மதுபனம் வந்து நுகர்ந்த பலராமன் பொந்திலிருந்து மதுவை வந்து அருந்துறாரு. அருந்து கோபிகளோடு மதுபானம் அருந்தி கழித்தார். அந்நிலையில் அருகில் ஓடும் யமுனையை வந்து நீராடுறதுக்காக அழைக்கிறார். யமுனை வந்து அவர் கர்வத்தால் தான் அழைக்கிறார் அப்படின்னு பலராமன் அழைப்பை நிராகரம் பண்ணுது. ஆனால் பலராமன் கோபம் கொண்டு தனக்கு ஆயுதமாகிய கலப்பையை எடுத்து அந்த நதியை இழுக்க மு முயல யமுனை அப்பகுதி முழுவதுமே வெள்ளத்தில் நிறைத்து விட்டு விடுபட்டு சென்றாள். யமுனையில் நீராடி எழுந்த பலராமனுக்கு மகாலட்சுமி இரண்டு நீல பட்டாடை கொடுக்குறா. அதை பார்த்தோன்னா அவரோட இன்னும் ஒளி பொருந்திய மாதிரி பிரகாசமாக ஆயிடுறாரு. இவ்வாறு இரண்டு மாத காலம் பலராமர் வந்து கோகுலத்திலே தங்கியிருந்துட்டு துவாரகைக்கு போறாரு. பலராமன் ஆனர்த்த ரைவத மன்னனுடைய மகளான ரேவதியை மணந்து நிசிதன், உள்முகன் என்ற இரண்டு புத்திரர்களை பெறுகிறாரு. rukmani கல்யாணம் பார்க்கலாம். விதர்ப்ப நாட்டு மன்னன் பீஷ்ம பீஷ்மகனுக்கு ஐந்து புத்திரர்கள், ஒரு பெண்ணும் இருந்தனர். மகாலட்சுமி அம்சமாகிய அப்பெண்ணின் பெயர் rukmani. அவருடைய மூத்த சகோதரன் rukmani சிசுபாலனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறான். ஆனால் ருக்மணியோ கிருஷ்ணர் மேலே பிரேமையா இருக்கா. அதே நம்பிக்கையில் அவர் அந்தணரை வந்து வேதியரை கிருஷ்ணரிடம் தூது விடுத்தார். அந்தணரை கண்ட கிருஷ்ணன் உபசரித்தான். சேம லாபங்கள் எல்லாம் பா கேட்குறான். அடுத்து வந்த காரணம் பற்றி சொன்னோன்னு அந்தணர் ருக்மணியாக அனுப்பப்பட்ட செய்தியும் சொல்றாரு. அச்சுதா, தாங்கள் ரூப சௌந்தரியத்தையும் குண வைபவங்களை பற்றி கேள்விப்பட்டு என் மனம் வெக்கத்தை விட்டு உம்மையே நாடுகின்றது. நான் எனது ஆத்மாவை தங்களுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டேன். அல்பனான சிசுபாலன் என்னை தீண்டி விடாமல் நீங்கள் வந்து என்னை பாணிக்கிரகம் செய்து கொள்ள வேண்டும். விவாகத்திற்கு முன் நான் குலதெய்வத்தை பூஜிக்க கௌரி தேவி ஆலயத்திற்கு போகும்போது என்னை கிரகிக்கவும். நீங்கள் ரகசியமாக இங்கு வந்து சிசுபாலன், ஐராசந்தன் ஆகியோரை வென்று என்னை அபகரித்து சென்று ரக்ஷ விதிப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். rukmani சொல்லி அனுப்பதாக அந்தணர் கூறுகிறார். இதன் மூலம் ருக்மணியின் உள்ளத்தை அறிந்த கிருஷ்ணன் புன்சிரிப்போடு, வேதியரே கவலையை விடுங்க, என்னிடம் உள்ளத்தை அர்ப்பணித்து என்னையே நம்பியிருக்கும் ருக்மணி அழைத்து கொண்டு விவாகம் செய்து கொள்வேன் என்று கூறி அந்தணரும் கிருஷ்ணரும் தேரேறி சென்று விதர்ப்ப நாட்டை அடைகிறாங்க. சிசுபாலன் கலகம் செய்யக்கூடும் என்று பலராமன் சேனைகளோடு குண்டினபுரம் வந்து சேர்ந்தார். அனுகூலமான செய்தியோடு திரும்பி வந்த அந்தணரின் பாதங்களை தலை வைத்து வணங்கி தனது திருப்தியை தெரிவித்துக் கொண்டாள் ருக்மிணி தேவி.
ருக்மணியின் தந்தை பீஷ்மகன் ராமலக்ஷ்மணர்களை நன்முறையில் வரவேற்று உபசரித்தான். நகர மாந்தர் ருக்மணிக்கு ஏற்ற கணவன் கிருஷ்ணனே என்று பேசிக்கொண்டனர். கிருஷ்ணனின் திருவடிகளை மனதில் தியானித்தவாறு rukmani அம்பிகை தரிசிக்க மங்கள வாத்தியங்களோடு நடந்து சென்றாள். அங்கு அமைதியாக பூஜித்தாள். ஸ்ரீ கிருஷ்ண பகவானை தனக்கு கணவனாக வருமாறு அருள் புரியுமாறு அம்பிகையை மனமாற வேண்டிக் கொள்கிறாள். கோயிலிலிருந்து திரும்பிய போது rukmani மன்னர்களிடையே மாதவனை கண்டு மகிழ்ச்சியுற்று தேரில் ஏறி சமிக்கையில் கிருஷ்ணன் அவளது கரம் பற்றி லாவகமாக இழுத்து தன் தேரில் ஏற்றிக்கொண்டு பலராமரும் அவர் படையும் பின்தொடர மெதுவாக சென்றார். இதை கண்டு கடும் சினம் கொண்ட ஐராசந்தன் கிருஷ்ணரை தொடர்ந்து பானங்களை செலுத்த இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட போரில் ஐராசந்தன் முதலியோர் தோற்று ஓடினர். சிசுபாலனும் ருக்மணிக்கு கிடைக்காதது பற்றி வருத்தத்தோடு திரும்பி தன் நகருக்கு போய் சேர்ந்தான். ஆனால் சிசுபாலனின் நண்பனான ருக்மணியின் சகோதரன் ருக்மி ருக்மணியை மீட்டு வருவதாக சூளுரைத்து கிருஷ்ணனை நோக்கி தொடர்கிறான். அவனுடைய சகோதரன், ருக்மணியோட சகோதரன். தனித்து வரும் ருக்மி கோபத்தோடு வாளை கையிலேந்தி கிருஷ்ணன் மீது பாய கிருஷ்ணர் ருக்மியை கொல்ல தயாராக பின்னர் ருக்மணியின் வேண்டுகோளின ஏற்ப ருக்மியை கொல்லாமல் தேர் சக்கரத்தில் கட்டி போட்டு அவன் சீகையும் மீசையும் கத்தரித்து அவனை உருக்குலைய செய்தார். அச்சமயம் பலராமன் உறவினர்களை அவமதிக்க கூடாது என்று கூறி ருக்மியை அவிழ்த்து விட்டார். கிருஷ்ணர் ருக்மிணியை சமாதானம் செய்து அமைதிப்படுத்தினார். ருக்மி அவமானத்தால் தன் ஊர் திரும்பாமல் கொதிப்படைந்து போஜகடம் என்ற அவ்விடத்திலேயே தங்கிவிட்டான். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் அரசர்களை ஜெயித்து பீஷ்மகரின் புத்திரி ருக்மணியை துவாரகைக்கு அழைத்து வந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வாழ்ந்து வருகையில் மக்கள் பேரானந்தத்தோடும் க்ஷேமத்தோடுமே இருந்தனர். ஜாம்பவதி சத்யபாமை விவாகம். சத் சத்யராஜித் மன்னன் சூரியனிடமிருந்து தான் பெற்ற சியாமந்தகமணியை அவன் தம்பி பிரயசேனன் கழுத்தில் அணிந்து வேட்டைக்கு செல்ல அங்கு ஒரு சிங்கம் அவனை கொன்றுவிட்டு மணியை எடுத்து கொண்டு போயிற்று. அச்சிங்கத்தை கொன்று மணியை ஜாம்பவான் எடுத்துச் சென்றான். இது அறிந்த கிருஷ்ணன் குகைக்குள்ளே இருந்த ஜாம்பவானோடு போர் புரிய அதில் தோற்ற ஜாம்பவான் கிருஷ்ணன் சாட்சாத் பகவானே என்றறிந்து மணியுடன் தன் மகள் ஜாம்பவதியை திருமணம் செய்து வைத்தான். சத்யராஜ் கிருஷ்ணனை மணியை அபகரித்ததாக எண்ணியிருந்தான். பின்பு உண்மை அறிந்தவுடன் தன் மகள் சத்யபாமாவை கிருஷ்ணனுக்கு மணம் செய்வித்து சியாம் அந்த மணியை கொடுக்க கிருஷ்ணன் மணியை அவனிடமே திருப்பி தந்து விட்டார். அடுத்த ஒரு இதில் இந்திரபிரஸ்தத்தில் கிருஷ்ணன் பகவானை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.